வணக்கம் நண்பர்களே, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் இது வெறும் அரிசி பொங்குற திருவிழா இல்ல, மனசு லேசாகிற நாள். நாம் தினமும் என்ன செய்றோம்? எதிர்பார்ப்புகளை சுமக்கிறோம், விளைவுகளை பிடிச்சுக்கிறோம், பயத்தை சேர்த்து வைக்கிறோம். அதனால தான் மனசு எப்போதும் கனமா இருக்கு. புத்தர் சொன்ன ஒரு மிக எளிய ஆனா மிக ஆழமான உண்மை: பற்றுதல் தான் துன்பத்தின் ஆரம்பம். நாம் எல்லாத்தையும் நம்ம கட்டுப்பாட்டுல வைக்க நினைக்கிறோம். ஆனா வாழ்க்கை அது நம்ம திட்டப்படி எப்போதும் நடக்காது. அப்போ என்ன பண்ணணும்? வாழ்க்கைய விட்டுடாத, முயற்சிய நிறுத்தாத, ஆனா பற்றுதல விடு. இந்த பொங்கல் தேவையில்லாத கவலைகளை விடு, பழைய கோபங்களை எரிக்க விடு, பயத்தை கரைய விடு. பொங்கல் பானை பொங்குற மாதிரி உன் மனசும் நல்ல எண்ணங்களால பொங்கட்டும். நீ விடும்போது நீ காலியா ஆகல, நீ பலவீனமா ஆகல, சுதந்திரமா ஆகற. விடுதலை என்றால் எல்லாத்தையும் இழப்பதில்ல, மன அமைதிய திரும்ப பெறுவது. இந்த பொங்கல் உனக்கு அமைதி தரட்டும், தெளிவு தரட்டும், உள்ளார்ந்த சுதந்திரம் தரட்டும். புத்தர் சொன்ன பாதையில் புன்னகையோடு நிம்மதியோடு இந்த ஆண்டு தொடங்குவோம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.